இப்ப இருக்கக்கூடிய இந்த நல்ல சூழ்நிலையை நீங்கள் லாபமாக பயன்படுத்தி கொண்டு சிறப்பு கூட யாரும் பக்கத்திலே வர முடியாதுங்க. அந்த அளவுக்கு உச்சத்தை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற டீட்டெயில்டான நமது ஜோதிட ரீதியான தினசரி rasi palangal வாயிலாக இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போகிறோம். பொதுவான rasi palangalai பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்க இறுதி வரைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறுங்கள். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழுங்கள். கண்டிப்பாக மிகச்சிறந்த நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அருமையான கிரக அமைப்புல இருக்குங்க. ராசியிலேயே குரு, ராசி அதிபதியான குரு பகவானுடன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இது மிகப்பெரிய லக்கியஸ்ட் டேவா இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு இன்னைக்கு அமைத்து தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. மிகப்பெரிய வெற்றிகரமான செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களுக்கு கையிலேயே பிடிக்க முடியாதுங்க. மிகப்பெரிய நல்ல ஒரு சக்திசாலியாக அனைத்து விஷயங்களும் இன்னைக்கு இருப்பீங்க. வேற லெவல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்குங்க. உங்க கூட யாருமே பக்கத்திலேயே வர முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் மிகப்பெரிய வகையில் விரிவடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை எப்போ சிறப்பாக இருக்குது, எல்லையில்லாத சந்தோஷம் எப்போ உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களது கவலைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது தான் அதுக்கான முதல் படிங்க. கவலை இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இப்போ உங்களுக்கு பணம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. திருமணமான தம்பதிகள் தங்களின் குழந்தைகளின் கல்விக்காக நிறைய பணம் செலவிட வேண்டிய சூழ்நிலைகள் இன்று தினம் இருக்கலாம். இந்த எதனாலும் நீங்கள் அப்செட் ஆக வேண்டாம். வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் அப்செட் ஆக வேண்டாம் நண்பர்களே. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இன்றைய தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக பணம் சம்பாதித்து உங்களுடைய பண பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நிலைமைகள் உண்டு. இன்றைய தினம் உங்க கூட யாருமே போட்டி போட முடியாத அளவுக்கு நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அது வியாபாரமாக இருக்கலாம், கண்டிப்பாக உங்களது திருமண வாழ்க்கை சம்பந்தமான பர்சனல் விஷயமாக இருக்கலாம். இந்த தினம் நீங்க எல்லாத்துலயுமே இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல இருப்பீங்க.
பணப்பிரச்சனைகள் இல்லாவிட்டாலும் மற்ற பிரச்சனைகளை நினைத்து நீங்கள் அப்செட் ஆகக்கூடாது நண்பர்களே. பொருளாதாரம் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. குடும்பத்தில் அனைவருமே உங்கள் மூலமாக சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களால் உருவாக்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் அதன் மூலமாக இருக்கு. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. மாணவர்களுக்கு எந்த விதமான ஒரு கல்வி சம்பந்தமான தடைகளும் நீங்கி உங்களுக்கு உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்போ புதிய பாதைகள் உருவாகும். கதவு ஓப்பன் ஆயிருங்க. உங்களுக்கு பிடிச்ச படிப்பை வந்து நீங்க படிக்கலாம். பிடிச்ச கோர்ஸை ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு அமைய பெற்றுள்ளதுங்க. வியாபாரம் இன்னைக்கு சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். உங்களை யாரும் பக்கத்துல டச் பண்ணிக்க முடியாத அளவுக்கு நீங்க உயரமாக போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலர் சில விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பாருங்க. அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் நீங்க பூர்த்தி செஞ்சு கொடுக்கலைன்னா கண்டிப்பா அவர் ஏமாறுவாரு. அதனால சில சங்கடங்கள் வரலாம், சலிப்புகள் வரலாம். எனவே காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது கடமை உணர்வை நீங்கள் நிறைவேற்றணும்னு உங்களது அன்புக்குரியவர் எதிர்பார்ப்பார். அதுவே அதை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக நிறைவேற்றி வையுங்கள். இன்றைய தினம் உங்களால் முடியாத வாக்குறுதிகளை நீங்கள் கண்டிப்பா கொடுக்காதீங்க. எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களால் செய்ய முடியாத காரியங்களுக்காக நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் யாருக்கும் கொடுக்காதீங்க நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உண்மையான காதல்னா என்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்கள் உணரக்கூடிய வகையில் நல்ல தருணங்கள் உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் அமைய பெறுங்க. எனவே உங்களது காதலருடன் நீங்கள் நேரத்தை கொஞ்சம் ஒதுக்குங்கள். கண்டிப்பா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடனும் திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு இன்பமான சூழ்நிலை அமைய சின்ன சின்ன சுற்றுலா பயணம் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கொஞ்சம் குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குங்கள். உங்களது வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சண்டைகள் உங்களுக்குள்ளார் வரலாம். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய விஷயங்களை பேசி நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஆனந்தமாக இருக்க முடியும். எனவே உங்களது வாழ்க்கை துணையும் அவருடைய பழைய கால கடந்த கால இனிப்பான நினைவுகளை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு மிக மிக ஆனந்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால நான் சொல்ற மாதிரி வேற லெவல்ல இன்னைக்கு சூப்பரான ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை பயன்படுத்தி நீங்கள் சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாவே இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரா நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா போதும். தினசரி ஆன் டைம்ல நோட்டிபிகேஷன் மூலமாக நமது வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தினசரி rasi palangal உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்தை இந்த சிறப்பானதை மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களது அதிர்ஷ்ட நிறம் இன்றைய தினம் சந்தன நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாங்க. சாண்டல் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ உங்களது குடும்பத்துல மூத்த உறுப்பினர்களான அண்ணன், அக்கா போன்ற மூத்த உறுப்பினர்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையுங்க. அவங்க உங்களுக்கு வளர்ச்சிக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. மேலும் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்களை தவிர்த்து விட வேண்டாம். அது உங்களது வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இருக்கலாம், பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். மேலும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக குறைவு இருக்காது. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சமூகம் தொடர்பான பணியில் இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு வாக்குறுதிகள் கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவசியம். யாரை நம்பி இதை நான் செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்ட்டு நீங்க வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். உங்களால் முடிஞ்ச வாக்குறுதிகளை மட்டும் நீங்கள் கொடுக்கலாம். என்னால் இது கண்டிப்பா செய்ய முடியும் உங்க மனசுக்கு பட்டதுன்னா கண்டிப்பா அதை கொடுக்கலாங்க. இன்னைக்கு உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பா மூத்த குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்னைக்கு நீங்க வேற லெவலில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு உங்களை கையிலேயே பிடிக்க முடியாதுங்க. சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். ஆனா இன்றைய தினம் மனதில் ஒரு விதமான குழப்பமும் ஒரு அமைதியின்மையான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். கண்டிப்பா இன்றைய தினம் சூப்பரான வெற்றிகரமான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோவை பிடிச்சிருக்கிற பட்சத்துல லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நாங்கள் மெஷர் பண்ணணும்னா அந்த லைக் பட்டனை நீங்கள் அழுத்துறது மூலமாக தான் தெரியும். ஸோ கீழே வந்து தம்ஸ் அப் பட்டன் இருக்கு இல்லையா, லைக் பட்டன், அதை அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக எத்தனை பேர் நீங்கள் லைக் பண்ணுறீங்கிறது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலான சிறந்த நண்பனை நீங்கள் தினசரி சந்திக்க, ஆன் டைம்ல சந்திக்க, ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் உங்களுடைய தினத்தை வந்து பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அதில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே தயங்காமல் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.